வீடியோ பார்த்துட்டு இருக்க கன்னிராசி நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த சனிப்பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட பேரை கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜோதிடம் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு மீனராசியிலிருந்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழாம் வீட்டில் நிகழ இருக்குது. இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனத்தில் இருக்கிறாரு சனி. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க எல்லாருமே கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பொதுவாக எல்லாருமே சனி பெயர்ச்சி காலத்தில் ஏன்னா எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய விஷயத்தில் நீங்கள் புலம்புறது உண்டு. அந்த புலம்பலுக்கெல்லாம் நீங்கள் உங்களோட கடின உழைப்பை போட்டால் தான் அதுக்கான பலன் உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். உங்களுக்கு பொறுப்புகள் நிறையா இருக்கும். இதை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து கடின உழைப்பை நீங்கள் போட்டே தான் ஆகணும். உங்களோட முன்னேற்றத்தில் நீங்கள் தடைகள் அப்புறம் தாமதங்களை நீங்கள் நிறையா சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆன்மீக நாட்டத்தை நீங்கள் அதிகரித்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இறை வழிபாடு நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் ஈஸியாக கடந்து வெளியே வந்துடலாம். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு உத்தியோக வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தடைகள் அப்புறம் தாமதங்களை நீங்கள் நிறைய எதிர்பார்த்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் மனம் தளராமல் நேர்மையாக இருக்கிறது ரொம்பவே ஒரு அவசியம். உங்களோட வேலையில் நீங்கள் நிறைய வேலை சுமையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அந்த காலக்கெடுக்குள்ளே நீங்கள் முடிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாலேயோ இல்லை உங்கள் கூட நெருங்கி பழகிறவங்களாலேயோ நீங்கள் நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விழிப்போடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட வேலையில் கூடுதல் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேலை விதிமுறைகளை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஒரு விஷயத்தில் உங்களோட தவறான புரிந்துணர்வுனால நீங்கள் நிறைய இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த வேலையை செய்ய போனாலும் ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசிச்சுட்டு அந்த வேலை சரியா தப்பா எப்படி செய்யலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் முன்னேற்பாடு செய்யுங்க. முக்கியமாக எந்த ஒரு வேலையிலையும் குறுக்கு வழியை பயன்படுத்தாதீங்க. இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழி பலன் தர்றதுக்கு சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருந்தால் மட்டும் போதும். உங்களோட வாழ்க்கையில் உங்களோட தொழிலில் நீங்கள் பெரிய வெற்றி பெறலாம். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது காதலுக்கு சாதகமான காலகட்டம். காதல் பண்ணாமல் அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடக்காமல் இருந்தீங்கன்னா உங்களோட உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான காலகட்டம் இது. உங்களோட காதலுக்கான ஆதரவை பெற்றோர்கள்ட்டேருந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட காதல் வெற்றி பெறதுக்கு இந்த காலம் வந்து நல்ல காலமாக அமைய போகுது. கல்யாணமும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட காதல் உறவில் நீங்கள் மன அமைதியை நீங்கள் வந்து இதை நிறைய எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தான் சண்டை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் உங்களோட சண்டைகள்லாம் தீர்ந்து உங்களோட வாழ்க்கை வந்து அழகாக இருக்கும்.
சூழ்நிலைகளை புரிஞ்சு நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களோட உறவில் மதிப்பு சேகரிக்கும். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருமண வாழ்க்கையானது இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபா வேறுபாடுகள் நீங்கி நீங்கள் உங்களோட புரிந்துணர்வை புரிஞ்சு கொண்டு நீங்கள் வளர்கிறதுக்கான காலம் இது. ஒரு சில கணவன் மனைவி நீண்ட நாளாக சண்டையில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சண்டையெல்லாம் தீர்ந்து ஒரு பரஸ்பரமான உற உறவை நீங்கள் மேற்கொள்கிறதுக்கான காலகட்டம் இது. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னா பிற்காலத்தில் உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குற மாதிரி அமையும். சவாலான காலங்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது சவாலை எதிர்கொள்கிற காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் சம்பாத்தியத்துக்கு நீங்கள் வேலையானது அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்பாதிக்கும் திறன் வந்து அதிகமாகும். வருமானம் சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எதிர்காலத்தில் நலன் குறித்து நீங்கள் பணத்தை சேமரி சேகரிக்கலாம். இந்த காலகட்டம் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அதனால் புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்படணும். சில எதிர்பார்ப்புகளில் செலவு அதிகமாக ஏற்படலாம். நிதி விஷயங்களில் முன்முனைப்போடு நீங்கள் இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களோட வாழ்க்கை துணையோட நல்ல வாழ்வு நீங்கள் வந்து அமை அமைச்சிக்கணும் அப்படின்னா உங்களோட நிதி நிலைமையை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் நிதியை நீங்கள் சேகரிக்கணும் அப்படின்னா பொறுப்போடு நீங்கள் வேலை செஞ்சு நேரத்தை செலவழிக்காமல் அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களோட நிதி நிலைமையை நீங்கள் வந்து அதிகரிக்க நீங்கள் நிறைய வேலைகள் செய்யலாம்.
உங்களோட வரவுக்கேற்ற
செலவு நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரவுக்கு அதிகமாக உங்களுக்கு செலவு இருந்துச்சுன்னா அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை முன்னேற்பாடாக நீங்கள் செஞ்சாகணும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்டை மனசில் கொண்டு நிதி நிலைமை விஷயங்களில் நீங்கள் கையாளுவது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் இந்த தான் பண்ணணும், இந்த இந்த நிதி நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு வச்சு நீங்கள் காசு செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கைக்கு அது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது.
உங்களோட வணிகம்
அப்புறம் சரக்கு வர்த்தகத்தில் உங்களுக்கு நேர்மையான முடிவுகளை தரலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட நிறைய விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து காசை சேமித்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற விஷயம் இந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் முதலீடு செய்யும் போது நல்லா ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசித்து முதலீடு செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் பணத்தை போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பி நம்ம கைக்கு வருமா அப்படிங்கிறது சந்தேகமாயிடும். நல்ல விஷயமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்துட்டு உங்களோட துணையோடு நீங்கள் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பணத்தை போடுறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது.
பொதுவாக
சொல்லப்போனால் நிதி நிலைமை அப்படிங்கிறது நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் வந்து உங்களோட எதிர்காலத்துக்காக சேமித்து வைக்கணும். அதுதான் உங்களோட நல்ல நிதி நிலைமை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேமிப்பை வந்து வெளிக்காட்டுது. இப்போது கன்னிராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கன்னிராசிக்கார மாணவ மாணவிகள் எல்லாமே கடினமாக உழைச்சி அவங்களோட படிப்பில் கவனம் செலுத்த வேணும். எந்த ஒரு விஷயத்துலையும் வீணாக நாட்டம் கொள்ளாமல் படிப்பில் முழு நாட்டத்தையும் கொண்டு இந்த பரீட்சையில் அவங்க நல்லா வந்து பாஸ் மார்க் எடுக்கிற அளவுக்கு நல்லா படிச்சாகணும். அதுக்கு கூட இருக்கவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா சுற்றுச்சூழலை அவங்க ஒழுங்காக அமைச்சிக்கிட்டால் தான் அவங்க படிக்கிற படிக்கிற படிப்பானது அவங்க மண்டையில் ஏறி நல்லா வந்து பரீட்சையில் நல்ல மார்க் வாங்குறதுக்கு உதவி செய்யும். நிறைய மாணவ மாணவிகள் எல்லாமே பள்ளி படிப்பு முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ கைக்கூடி வர காலம் இந்த காலம். உங்களோட சீனியர்ஸ், அதாவது உங்களுக்கு மேல் படிப்பு படிக்கிறவங்க கிட்டேருந்து நிறைய ஆலோசனை வாங்கி நீங்கள் நல்ல கல்லூரியாக பார்த்து சேர்றதுக்கு நல்ல வழியை நீங்கள் வகுத்துக்கலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு பள்ளியில் நீங்கள் சேர்ந்துட்டு நீங்கள் பிறகு நீங்கள் வந்து யோசிக்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒருத்தர்கிட்ட நல்லா ஆராய்ஞ்சு நீங்கள் நல்லா அந்த கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கல்லூரியில் நீங்கள் போய் சேர்றது ரொம்பவே நல்ல விஷயம்.
உங்களோட மூத்தவர்கள்ட்ட இருந்து நீங்கள் நிறைய அறிவுபூர்வமான விஷயத்தை உள்வாங்கி அந்த விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களோட படிப்பில் வந்து மேம்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கன்னிராசிக்கார மாணவ மாணவிகள் எல்லாமே அவங்க தேர்ந்தெடுத்த துறையில் பிரகாசமான ஒரு வெளிப்பாட்டை காட்டுறதுக்கான காலம் இது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க மாணவ மாணவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவே உற்சாகமாக படிப்பாங்க. படிப்பு வகையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டாம். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் வகையில் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் மேம்படுறதுக்கு ஆரோக்கியத்தை ஒரு குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பணிகளால் உங்களுக்கு நிறைய சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறிய உடல் உபாதை இருந்தாலும் நீங்கள் உடனே சிகிச்சை மேற்கொள்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இல்லைன்னா அது பிற்காலத்தில் பெரிய விளைவை கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பழங்கள் அப்புறம் காய்கறிகளை நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வெளி உணர்வை நீங்கள் த தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. வீட்டு உணவை நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய அலைச்சல் நீங்கள் மேற்கொண்டுட்டு வீட்டுக்கு வந்து அப்படியே உள்ளே வரக்கூடாது. வெளியே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக வீட்டுக்குள்ளே வர்றது உங்களுக்கும் சுற்றி இருக்கவங்களுக்கும் நிறைய பாதுகாப்பை தரும். ஒரு சிலருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு எலும்பு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த எலும்பு பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா உங்களோட உணவில் பச்சை இலை காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் எந்திரிச்சு உடற்பயிற்சி, யோகா இந்த மாதிரி மேற்கொள்கிறது உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த மாதிரி உடற்பயிற்சி யோகா செய்யும் போது உங்களோட ரத்தம் சீராகி உங்களோட வாழ்க்கையில் ஆயுள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோடை காலம் வந்துட்டதுனால நீர் சத்து அதிகமாக இருக்கணும். அதனால நீங்கள் நீர் சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி அது என்ன அப்படின்னா, எல்லோரும் வாழ்க்கையில் மேம்படணும் அப்படின்னா இறை வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். தினைக்கும் இறை வழிபாடு இருக்கிற இருக்கிறதுனால உங்களோட மன அமைதி நல்லா மேல்.
படும்.
வாரத்தில் ஒரு நாள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மன அமைதியோடு வீட்டுக்கு திரும்பினீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தினமும் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த சனி பயிற்சியானது ரொம்பவே ஒரு நல்ல விஷயங்களை நிறைய தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட பேரை கீம கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.